ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மகாநதியில் பார்த்தீங்கன்னா சித்திக்கிட்ட தாத்தா கிட்ட பாட்டிக்கிட்ட சொல்லிட்டு கிளம்புறாங்க, நான் என் பொண்டாட்டியோட வர்றேன்னு சொல்லிட்டு. ஆனால் இதுங்க ரெண்டு மூஞ்சியும் ஆத்தாளும் மகளும் பார்த்தீங்கன்னா அப்படியே உறங்கி போகிறாங்க. ம் நம்ம தான் எல்லா வேலையும் பார்த்துட்டு வந்துட்டோமே, இனி எப்படி அவள் வருவா அப்படிங்கிற மாதிரி ஆ சரிப்பா அப்படிங்கிற மாதிரி பார்க்குறாங்க. இவர் பார்க்குறாரு விஜய், பாவம் கள்ளங்கபடம் இல்லாமல் இவர் என்ன பண்ணுறாரு, அங்கேருந்து கிளம்புறாங்க. இங்கே காவேரியை போட்டு உழுப்பு உழுப்புன்னு உழுப்பி வச்சிருக்காங்க. அவன் வந்தால் கண்டிப்பாக நீ போகக்கூடாதுடி அப்படின்னு சாரதா சொல்லிடுறாங்க. பார்க்குறாங்க கங்காவும் குமரனும், அம்மா ஏமா பாவம்மா அப்படின்னு சொன்னா கேட்கவே மாட்டேங்குது சாரதா. ஏன்னா அவ இங்க வந்து அந்த ஆட்டம் ஆடிட்டு போயிருக்காடி அப்படிங்கிறாங்க. என்னது ஆட்டமா அப்படின்னு காவேரி பார்க்க, அதாவது ஆடுனா தான் ஆட்டம்னு இல்லடி, அவ இந்த மாதிரி நீ என் வீட்டுக்கு வரக்கூடாது, உன் மக என் வீட்டுக்கு வந்தா என் புள்ள வாழ்க்கை போயிரும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு போயிருக்கா. காவேரி நான் சொல்றதை கேளு, அங்கே நீ போகக்கூடாது அப்படிங்கிறாங்க. காவேரியும் சரிம்மா அப்படின்றாங்க. ஏன்னா பாட்டி அங்கே வந்து சொல்லிட்டாங்க இல்லையா, அதனால கரெக்டாக பார்த்தீங்கன்னா விஜய் வராரு. இங்கே குமரன் நிவின் எல்லாருமே இங்கே இருக்கிறாங்க. அப்படியே பார்த்தா விஜய் வராரு. விஜய் இங்கே ரெண்டு பேருமே கூட்டிகிட்டே வந்துடுறாங்க. பார்த்தா அத்தை என் பொண்டாட்டி என் கூட அனுப்பி வைங்க அத்தை அப்படின்னு விஜய் கேட்குறாங்க. யாருக்கு யாருப்பா பொண்டாட்டி, அதுதான் உன்னோட அகராதியில ஒரு வருஷம் முடிஞ்சிருச்சுல, அப்புறம் என்ன என் பொண்டாட்டின்னு வந்து கூப்பிடுற அப்படின்னு சாரதா கத்துறாங்க. அம்மா ப்ளீஸ்மா, ஏம்மா இப்படிலாம் பேசுற அப்படிங்கிறாங்க. ஏ நீ சும்மா இருடி அப்படிங்கிறாங்க. பார்க்குறாங்க, ஏ ஏய் விஜயோட சித்தி வந்து வர்றதுக்கு முன்னாடி அம்மா சரின்னு தாண்டி சொன்னாங்க, உன்னை எப்படியாவது அங்கே அனுப்பிடலான்னு சொல்லிட்டாங்கடி, ஆனால் அவங்க வந்து சொன்னது தாண்டி மனசு மாறிட்டாங்க அப்படிங்கிறாங்க. உடனே காவேரி, ஆமாக்கா அங்கே பாட்டியும் என்னை வந்து கோயிலில் பயங்கரமாக திட்டிட்டாங்கக்கா, நீ வந்தால் என் பேரன் வாழ்க்கையே போயிருன்னு சொல்லிட்டாங்கக்கா, இப்போ என்னடி நீ முடிவெடுத்திருக்க, நான் என்ன பண்ணுறதுனே தெரியலக்கா, எனக்கு என்ன பொறுத்த வரைக்கும் விஜய் நல்லா இருக்கணும், அதுதாக்கா எனக்கு முக்கியம் அப்படிங்கிறாங்க. ஏய் விஜய்க்கு நல்லா இருக்கணும்னா நீ அவர் கூட இருந்தா தாண்டி அவர் நல்லா இருப்பாரு அப்படின்னு கங்கா சொல்லுது. கங்காவுக்கு தெரிஞ்சது கூட இந்த பக்கி காவேரிக்கு தெரிய மாட்டேங்குது. விஜய் வந்து கூப்பிடுறாரு, முடியாதுன்னு சொல்லிடுறாங்க. அவங்க ஆத்தாக்காரி எப்பவும் போல ஆட ஆரம்பிச்சிருது. இப்போ தாங்க கொஞ்சோன்னு மனசு இறங்கி வந்தா அங்காள பரமேஸ்வரின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதே மாதிரி சாரதா அப்படியே மறுபடியும் அவங்க சித்திக்காரி சொன்னோன்னே ஏறி உட்காந்துக்கிருச்சு. இங்கே பாருப்பா, உனக்கு எங்களுக்கு எந்த சம்மந்தமும் இல்லை, போயிரு போயிரு அப்படிங்கிறாங்க. இங்கே பாருங்க, அதை நீங்கள் சொல்லக்கூடாது, காவேரி வா காவேரி அப்படின்னு சொல்லி துள்ளுறாருங்க பாவங்க. ஆனால் குமரனும் நிவின் இந்த வாட்டி சப்போர்ட்டிங்காக இருக்காங்க விஜய்க்காக. ஆனால் பார்த்தீங்கன்னா நீ போ காவேரி, போறியா என்ன அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக கத்துறாங்க. போ போ அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறாங்க. இங்கே பாருங்க அத்தை, என்ன யார் யாருக்கு அத்தை அப்படிங்கிறாங்க. அத்தை நீங்கள் சும்மா இருங்க அத்தை, காவேரி இருக்கிற நிலைமை உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு கத்துறாரு. என்னது காவேரி இருக்கிற நிலைமையா, என்ன நிலைமை, அதெல்லாம் முடியாது கிளம்புங்க அப்படிங்கிறாங்க. உடனே காவேரி பார்த்தா என்னங்க அப்படின்னு சொல்லிட்டு முகத்தை விரிக்கிறாங்க. அப்படிலாம் பேசாதீங்க, நீங்கள் தயவு செஞ்சு போங்க அப்படிங்கிறாங்க. காவேரி நான் சொல்லித்தான் தீருவேன், சொல்லியே தீருவேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்ல போறாங்க. காவேரி வந்து கர்ப்பமா இருக்கான்ட்டு தயவு செஞ்சு விஜய் போயிருங்க, எங்கள் அம்மா சொல்கிறத நான் கேட்பேன், கண்டிப்பாக நான் எங்கள் அம்மா சொல்கிறத மீற மாட்டேன், போறீங்களா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ட்ரிக்டாக சொல்கிறாங்க. என் மேலே உண்மையிலே உங்களுக்கு அன்பு இருந்துச்சுன்னா இந்த மாதிரி நீங்கள் எதுவுமே பேசாதீங்க, ப்ளீஸ் தயவு செஞ்சு போங்க விஜய் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி அழுகுறாங்க, தலையில் அடிச்சுக்கிறாங்க. என்ன இவ ஏன் இப்படிலாம் பண்ணுறாளே அப்படின்னு சொல்லிட்டு டென்ஷன் ஆகுறாரு. அம்மா ப்ளீஸ்மா, உன் பேச்சை மீறி நான் போக மாட்டேம்மா, அவர் மனசை நோகடிக்காதம்மா அப்படிங்கிறாங்க காவேரி. ஆனாலும் விஜய் பார்த்தீங்கன்னா அவரால் தாங்க முடியல. முடியாது காவேரி, நான் சொல்லியே தீர்வேன் அப்படின்னு சொல்ல போகிறாங்க. டக்குன்னு காவேரி என்ன பண்ணுறாங்க, கையை பிடிச்சி விஜய் கையை பிடிச்சி இழுக்கிறாங்க. இங்கே வாங்க ஒரு நிமிஷம் அப்படின்னு சொல்லிட்டு, அம்மா இருமா ஒரே ஒரு நிமிஷம் அப்படின்னு சொல்லி ரூம்குள்ளே கூட்டிட்டு போயிடுறாங்க. ரூம்குள்ளே கூட்டிகிட்டு போயிட்டு அப்படியே விஜய் இறுக்கிய கட்டி பிடிச்சிக்கிறாங்க. ப்ளீஸ் அப்படின்னு சொல்லிட்டு விஜயை கட்டி பிடிச்சோன்னா அவரால் ஒன்றுமே பண்ண முடியலைங்க. கமலஹாசன் கொடுப்பாரு, தன்னோட ஹீரோயினா நடிக்கிறவங்க அவங்க வாயை அடைக்கணும்னா கட்டி பிடிச்சி முத்தம் கொடுப்பாரு இல்லையா, அதே மாதிரி தான் இப்போ நம்ம காவேரி கையாளுறாங்க. விஜய் அப்படி இறுக்கிய கட்டி பிடிச்சிக்கிறாங்க. I love you Vijay, I love you மாமா, நீங்கள் இல்லாமல் என்னால் வாழ முடியாதுதான், கண்டிப்பாக இந்த உலகத்தில் இந்த என்னோட பிறப்பு, இந்த பிறவியில் இந்த ஜென்மத்தில் நீங்கள் மட்டும்தான் எனக்கு புருஷன், இந்த ஜென்மம்னு இல்லை எந்த ஜென்மம் எடுத்தாலும் சரி உங்களை தவிர என் மனசும் உடம்பும் ஏற்றுக்கவே ஏற்றுக்காது மற்ற ஆளை. அதனால தயவு செஞ்சு நான் சொல்கிறத கேளுங்க. இப்போதைக்கு நம்மளோட பிள்ளைய நம்ம புள்ள உருவாயிருக்குங்கிறத சொல்லையில் எல்லாரும் சந்தோஷப்படணும் விஜய், கண்டிப்பாக அதை சங்கடத்தில் போகக்கூடாது, அதுக்கான ஒரு காலம் வரும், தயவு செஞ்சு நீங்கள் போங்க வீட்டுக்கு அப்படிங்கிறாங்க. ஏன் காவேரி கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கூட சொன்னியே காவேரி, நீங்கள் எப்படி மாமா என்னை வந்து கூட்டிகிட்டு போக போறீங்க அப்படிலாம் சொன்னில்ல, இப்போ என்னாச்சு காவேரி அப்படிங்கிறாங்க. இல்லைங்க இப்போ எனக்கு சரியில்லை, நான் அதெல்லாம் சொல்ல முடியாது. சொல்ல முடியாதா? அப்போ யார் என்ன சொன்னா சொல்லு சொல்லு அப்படிங்கிறாங்க. யாருமே ஒன்றும் சொல்லலை போங்க அப்படிங்கிறாங்க. மறுபடியும் கெஞ்சி கேட்குறேன், என்னை தயவு செஞ்சு எதுவுமே சொல்லாதீங்கன்னு இறுக்கிய கட்டி பிடிச்சிட்டு அழுகுறாங்க. ஏண்டி என் மேலே இவ்வளோ உசுர வச்சுக்கிட்டு அப்புறம் ஏண்டி வரமாட்டேங்கிற அப்படிங்கிறாங்க. வேணாங்க நான் அதை சொல்ல முடியாது அப்படிங்களே. சொல்ல முடியாதுன்னா எதுவும் நம்ம வீட்டிலேருந்து தாத்தா பாட்டி எதுவும் சொல்லிட்டாங்களா, ஒன்றும் புரியலையே அப்படின்னு பார்க்குறாரு. அப்படியே ஆடி வந்தவர் அப்படியே அடங்கிடுறாரு. அதுக்கப்புறம் சரி விடு நான் போகிறேன் அப்படின்னு போகிறாங்களா. போய் கதவை திறக்க போகிறாரு. படக்குன்னு கையை பிடிக்கிறாங்க. மாமா அப்படின்னு சொல்லிட்டு என்னடா அப்படிங்கிறாங்க. மறுபடியும் இறுக்கி அணைச்சி கட்டி பிடிச்சிக்கிறாங்க, தோளில் சாஞ்சிக்கிறாங்க. அப்புறம் நச்சு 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 நச்சுன்னு முத்தம் கொடுக்குறாங்க. I love you மாமா, I love you மாமா, தயவு செஞ்சு நீங்கள் போங்க, அப்புறம் எல்லாத்தையும் பேசிக்கலாம் அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் விஜய் வெளியில வராரு. வந்ததுக்கப்புறம் குமரனையும் பார்க்குறாங்க, நிவினையும் பார்க்குறாங்க. சாரி பிரதர், ஆனால் காவேரி இப்படி மனசு மாறுவான்னு நினைக்கவே இல்லை, என்னன்னே தெரியல, போங்க போங்கன்னு சொல்லி மட்டும் விரட்டி அடிக்கிறா, நான் பார்த்துக்கிறேன் என்னங்கிறத நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. அப்படி விஜயவே சாரதா பார்க்குது, என்ன சொல்லியிருப்பா பேசாம போறானே அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கையில இங்கே விஜய் பார்க்குறாங்க. நேராக இறங்கி வீட்டுக்கு போயிடுறாரு. காவேரி பார்க்குறாங்க, ச்சே என்ன இது, நம்ம அவரை நோகடிச்சிட்டோமா அப்படின்னு நினைக்கிறாங்க. இருந்தாலும் பரவாயில்ல, அவர் மனசை நோகடிக்காத அளவுக்கு கட்டி பிடிச்சாச்சுன்னு தைரியப்படுத்துறாங்க. ஆனால் என்னடி சொன்னேன், அவன் என்னடி ஒன்றும் சொல்லாமல் போகிறான் அப்படிங்கிறாங்க. நான் என்ன சொன்னேன், நான் உயிரோடு இருக்கணும்னா நீங்கள் தயவு செஞ்சு போங்கன்னு சொன்னேன், அதான் போயிட்டாரு, அதை நீ எங்கள் முன்னாடியே சொல்லியிருக்கலாமே, அதையே நீ உள்ளுக்குள்ளே போய் வச்சு சொல்லணும் அப்படிங்கிறாங்க. அம்மா விடுமா, அதெல்லாம் முடியாதுடி, உள்ளுக்குள்ளே போய் வச்சு அப்படி என்னடி பண்ண? ஆ கட்டி பிடிச்சேன், அவரை கட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்தேன், முத்தம் கொடுத்து கட்டி பிடிச்சி போங்கன்னு சொன்னேன், போதுமா அப்படின்னு சொல்லி செம்ம காண்டாய் ரூம்குள்ளே போய் கதவை சாத்திக்கிறாங்க.
அப்படியே எல்லாரும் வாயடைச்சு போறாங்க. ஆ அப்படிங்கிற மாதிரி உண்மையில அவ செஞ்சிருப்பான்ட்டு பாட்டியும் கோதாவரியும் நினைச்சுக்கிறாங்க. சாரதா பாக்குறாங்க, நான் என்னடி பண்ணுவேன், நான் இவளோட வாழக்கூடாதுன்னா நான் சொல்றேன், அவங்க வீட்டுல இருந்து இப்படியெல்லாம் பேசுறாளுகளே, எப்படி நம்ம புள்ள போய் அங்கே நிம்மதியா வாழ்வா அப்படிங்கிறாங்க. அடியே சாரதா, இங்க இவங்க ரெண்டு பேரும் இன்னைக்கு மட்டும் எதிர்ப்பு தெரிவிக்கல, எப்போ முத முத கல்யாணம் பண்ணிட்டு கூட்டிட்டு போனானோ அன்னையில இருந்தே அந்த வீட்டுல அன்பு இவங்க தாத்தாவை தவிர எல்லாருமே உன் மகளை கொடுமை தான் படுத்துனாங்க. அப்படி இருக்கையிலே அந்த வீட்டுல ஏன் விஜயே இவளை டார்ச்சர் தான் பண்ணாரு. ஃபர்ஸ்ட் நைட்டுக்கே வீட்டை தள்ளி ரூமை தள்ளி கதவை சாத்தின மனுஷன் தான். அப்பவே நம்ம காவேரி அவங்க கண்ணுல எல்லாம் விரல விட்டு ஆட்டிட்டு வந்துருச்சு. சுனாமில சும்மிங்க போட்டு வந்துச்சு. இன்னைக்கு என்ன நீ ஏன் பயப்படுற, அனுப்பி வச்சா என்னடி குந்தாணி கிழவி அப்படின்னு தான் தோணுது. ஆனா சாரதா மேல இப்போ ஒன்றும் சொல்ல முடியாதுங்க. ஆனா காவேரி தாங்க முடிவு எடுக்கணும் எதா இருந்தாலும். ஆனா இங்க பார்த்தா விஜய் வீட்டுக்கு வேகமா போறாங்க. அங்க பார்த்தா அப்படியே முடியும் உட்காந்துட்டு இருக்காங்க ஆத்தாள் மகளும். தாத்தா பாக்குறாரு, என்ன ஆரத்தை எடுத்து வைக்கலையா அப்படிங்கிறாங்க. ம் வரட்டும் வரட்டும், இப்ப என்ன அவசரம் அப்படிங்கிறாங்க. என்ன நீங்க பேசுறதெல்லாம் பார்த்தா ஒரு மாதிரியா இருக்கே அப்படிங்கிறாங்க. என்ன எங்களை பண்ண சொல்றீங்க, சும்மா தான் நாங்க இருக்கோம் அப்படிங்கிறாங்க. கரெக்டா விஜய் வராரு, சோர்ந்து போய் வராரு. அம்மா வர்றாமா விஜய். ம் சோர்ந்து போய் வர்றதை பார்த்தா அவ வல்லேன்ட்டா போல இருக்கே, ம் நம்ம கொடுத்த கொடுப்பு நல்லா வேலை செஞ்சிருக்கே அப்படின்னு பாக்குறாங்க. அதுக்கப்புறம் விஜய் வராரு. வந்ததுக்கப்புறம் என்னப்பா ஆச்சு, எங்க காவேரி காவேரி காவேரின்னு தாத்தா அப்படி பதட்டத்தோட ஆசையா வர்றாங்க. இல்ல தாத்தா, அவ வழக்கம் போல வரலன்னு சொல்லிட்டா தாத்தா. என்னப்பா சொல்ற அப்படின்னு தாத்தா கேக்குறாங்க. அவளை இந்த வீட்டை விட்டு நான் அனுப்புறதுக்கு பார்த்தேன், இன்னைக்கு அவளை இந்த வீட்டுக்குள்ள கூட்டியாறதுக்குள்ள பெரும்பாடா இருக்கு தாத்தா அப்படிங்கிறாங்க. என்னப்பா சொல்ற அப்படிங்கிற இங்க நடந்ததெல்லாம் சொல்றாங்க. உள்ளுக்குள்ள கட்டி பிடிச்சதை மட்டும் சொல்லாம மத்த எல்லாத்தையும் சொல்லிடுறாரு. ம் பாத்தியா, நான் தான் சொன்னேனே அவ இந்த வீட்டுக்கு சரிப்பட்டே வராதுன்னு. இங்க பாருப்பா விஜய், நான் சொல்றத நல்லா கேட்டுக்கோ, அவ வேணாடா, அவளை வந்து டைவர்ஸ் பண்ணிரு, பண்ணிட்டு உனக்கு ஏத்த பொண்ணு நல்ல பொண்ணா கிடைப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரியா பாக்குறாங்க. விஜய் உடனே நிமிர்றாரு. என்ன பாட்டி நீங்க பேசுறது சரியில்லையே, எனக்கு என்னமோ சந்தேகமா இருக்கே, அவ இங்க வரக்கூடாதுன்றதுல மெயின் ஆளா நிக்கிறீங்க. ஆமா நீங்க காலையில எங்க போனீங்க, கோயிலுக்கு தானே போனீங்க, ரொம்ப லேட்டாகி வந்தீங்களே, எங்க போனீங்க சொல்லுங்க அப்படிங்கிறாங்க. நாங்க கோயிலுக்கு தான் போனோம், நாங்க வேற எங்க போனோம் அப்படிங்கல, நாங்க என்ன காவேரி வீட்டுக்கு போயிட்டு வந்தோம் அப்படின்னு உளறிடுறாங்க. செம்ம காண்டாறாரு. என்னது காவேரி வீட்டுக்கு போயிட்டு வந்தீங்களா? ஆ போயிட்டு வரலேன்னு தாப்பா சொன்னா அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் பாக்குறாரு, புரிஞ்சு போச்சு, அப்ப நீங்க தான் அவங்களை கெடுத்து வச்சிருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கத்த ஆரம்பிக்கிறாரு. என்ன பாட்டி என் வாழ்க்கையை கெடுத்துட்டீங்க பாட்டி, நான் எப்படி உங்ககிட்ட எடுத்து சொல்லுவேன் ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு முட்டிக்கிட்டு அழுகுறாங்க. இங்க பாருப்பா, நாங்க இப்ப என்ன சொல்லிட்டோம், அவ உன் கூட இருந்தா நீ நல்லா இருக்க மாட்டப்பா, அந்த பசுபதி வந்து உன்னை டார்ச்சர் பண்ணுவான், உன் உயிரே போக்கிருவான், நீ நல்லா இருக்கணும் தாப்பா நான் பண்றேன் அப்படிங்கிறாங்க. ஐயோ நல்லா இருக்கணும் நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு என் வாழ்க்கையை கெடுத்துட்டீங்க, என் உயிரே போ போக்கிட்டீங்க, நான் எப்படி பாட்டி நல்லா இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு செம்ம காண்டாறாரு. இனிமே உங்க மூஞ்சிலே நான் முழிக்க மாட்டேன், இங்க வரவும் மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. விஜய் விஜய்னு சொல்லிட்டு எல்லாரும் ஓடி வர்றாங்க. தாத்தா பாக்குறாரு, ஏன் கல்யாணி இப்படி பண்ணுன, நீ சொன்னதுனாலதான் அந்த பிள்ளை இப்படி பண்ணிருச்சா? தாத்தா தாத்தா நீங்க சொன்னதான் தாத்தா கரெக்டு. காவேரி கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கூட நீ எப்படி மாமா என்னை வந்து கூட்டிட்டு போவ, எனக்கு ஆசையா இருக்கு மாமா அப்படின்னு எவ்வளவு ஆசையா சொன்னா தெரியுமா, இதுங்க ரெண்டும் போய் கெடுத்துட்டு வந்துச்சுங்க தாத்தா அப்படின்னு செம்ம கோவமாறாரு தாத்தா. அப்படியே ஓங்கி அறைய போறாங்க.
தாத்தா விடுங்க தாத்தா, இவங்க நினச்சிட்டாங்க இப்படிலாம் சொன்னால் எங்களெல்லாம் பிரிச்சிடலாம், உள்ளங்கையை வச்சு சூரியனை மறைச்சிடலாம்னு நினைக்கிறாங்க. என்ன நினச்சிட்டு இருக்காங்க? எப்படி முட்டி மோதினாலும் சூரிய ஒளி வெளியில வந்துதான் தீரும். அதே மாதிரி எங்களோட காதல், அதை அவ இவங்களுக்கெல்லாம் என்ன தாத்தா புரிய போகுது? காதலோட வலி, காதலோட ஆழம். என் காவேரி என்னையும் பிரிக்க நினச்சிட்டாங்கல்ல, இனிமே இவங்க பாட்டியும் இல்லை, இவங்க சித்தியும் இல்லை, எனக்குன்னு ஒரே ஒரு ஆதரவாக இருக்கிற ஜீவன் நீங்கள் மட்டும் தாத்தா. நான் உங்களை அப்பப்போ வந்து பார்க்குறேன். இல்லை இல்லை இந்த வீட்டுக்கு காலடி வைக்கவே மாட்டேன், வந்தா என் பொண்டாட்டி கூட தான் வருவேன், இல்லைன்னா நான் இந்த உலகத்தை விட்டு நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. விஜய் விஜய்ன்னு சொல்லிட்டு ஓடி வராரு. தாத்தா மட்டும் அப்படியே போகட்டும் விடு அப்படின்னு சொல்லிட்டு பிடிச்சி கல்யாணி இழுக்கிறாரு. என்ன பார்க்குற, இப்போ உனக்கு பெருசாக பாசம் வந்துருச்சா அப்படின்னு கத்துறாங்க. விஜய் சும்மா சல்லுன்னு கிளம்புறாருங்க பொண்டாட்டியை தேடி. ஓகே ஃப்ரெண்ட், பார்க்கலாம். இப்படி போனால் நல்லா தான் இருக்கும். காவேரி விட்டு விஜய் எப்பவுமே இப்படியே ஒத்துமையாக இருக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா I love Vijay காவேரின்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லிருங்க ஃப்ரெண்ட்ஸ். கூடவே ஒரு லைக்கை தட்டி சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. Thank you friends.